அன்பான ஜோதிட ஆர்வலர்களே, இன்று புதன்கிழமை 24-09-2025. உங்கள் வாழ்க்கையில் காதல், தொழில், குடும்பத்தில் என்ன மாற்றம் வரப்போகிறது தெரியுமா? வாருங்கள், உங்கள் ராசி பலனை பார்ப்போம். மேசம் முதல் சிம்மம் வரை ராசி பலன்கள். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சிக்கு சாதகமான பலன் கிடைக்கும். காதலில் சிறிய மனக்குழப்பம் இருந்தாலும் புரிதல் அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பாராத ஆதாயம் உண்டு. பரிகாரம்: சூரியனை வழிபட்டு நீர் அர்ப்பணிக்கவும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி வாய்ப்பு. காதலில் இனிமை அதிகரிக்கும். பரிகாரம்: சிவபெருமானுக்கு வில்வ நீர் அபிஷேகம் செய்யவும். மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். பணியிடத்தில் கவனமாக இருங்கள். நண்பர்களால் உதவி கிடைக்கும். விநாயகருக்கு 108 கொழுக்கட்டை வச்சு பூஜை செய்வோம். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறிய பிரச்சனை தீரும். காதலில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணத்தில் நிலைத்தன்மை வரும். பரிகாரம்: துர்காதேவிக்கு செவ்வரளி மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, வேலை பளு அதிகரிக்கும். மன அழுத்தம் குறையும் நாள். காதலில் உறுதி வரும். விஷ்ணு பகவானுக்கு துளசி மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள். சில ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இருந்தாலும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் நல்ல முயற்சி வீணாகாது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்வோம். உங்கள் ராசியை கமெண்ட் செய்வோம். உங்கள் குடும்பத்தாருக்கு ஷேர் செய்ய மறவாதீர்கள். அன்பானவர்களே, இன்றைய பலன் உங்களுக்கு நம்பிக்கையும் நிம்மதியும் தரும். நாளைய ராசி பலனுடன் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.